சுவிஸ் ஓஃபிங்கம் நகரத்தில் குறைந்த விலையில் சிறந்த தரத்தில் உங்கள் வீட்டு தேவைகளுக்கான யாவும் ஒரே இடத்தில் லிட்டில் ஏசியா. இங்கே தாயகத்தில் இருந்து தரமான மரக்கறி, ஃப்ரெஷ்ஷான இறைச்சி, சுவையான மீன் வகைகள் மற்றும் ஆசிய, ஆப்பிரிக்க, தாய்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பலசரக்கு பொருட்கள் அனைத்தும் ஒரே கூரையின் கீழ். உங்கள் ஷாப்பிங்கை இனிமையாக்க இருநூறுக்கும் மேற்பட்ட கார் பார்க்கிங் வசதி. மேலும் ஹைவேயிலிருந்து வெறும் எழுநூறு மீட்டர் தூரத்தில் மிக பிரம்மாண்டமான லிட்டில் ஏசியா எக்ஸோட்டிக் ஃபுட். இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? இப்பவே வாங்க, கையோட அள்ளிட்டு போங்க. Little Asia Exotic Food, Park Way two, நான்கு ஆறு ஆறு ஐந்து ஆஃப்ட்ரிங்கம். தொடர்புகளுக்கு சைஃபர் ஆறு இரண்டு ஏழு ஒன்பது எட்டு ஒன்று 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 ஒன்று.
அதுதானே சொன்னேன். இப்ப எங்களுடைய மீனவ சமுதாய சமூகத்திலே நாங்கள் இழந்த இழப்புகள் அவ்வளவு பாரதூரமாக இருக்கிறது. இன்று மட்டுமில்லை, நாளாந்தம் கிட்டத்தட்ட முப்பது வருட காலமாக இந்த பிரச்சனை எங்கள் மத்தியிலே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த இந்தியா இந்தியா தூதரகமோ சரி அவர்களோ சரி அங்கே ஏன் இன்னும் அந்த அதை பற்றின ஒரு ஒரு தீர்வை கொண்டு வர முடியாமல் இருக்கின்றது. வல்லரசு என்று சொல்லுகிறார்கள். இந்த வல்ல வல்லரசுக்குரிய தீர்வை எங்களுக்கு எப்போ செய்திருக்கலாம் தானே. நாங்கள் ஒரு சிறிய நாடு, உங்களுக்கு அண்மையிலே உங்களோட தொப்புள் கொடி உறவுன்ற பேரிலே ஒரு அழகிய நாடாக சிறிய நாடாக இருக்கிறோம். எங்களுக்கு பிரச்சனை இந்த பெரிய வல்லரசு நாடு நீங்கள் ஏன் செய்து தர முடியாமல் இருக்கிறது உங்களுக்கு? அப்ப அதனாலே அந்த ஆதங்கத்திலே தான் நான் அதை கதைத்தேனுடைய. இந்த மீனவ சமூகத்திலே இருக்கிற ஒரு தனிப்பட்ட ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனா ஒரு அங்கத்துவனா தான் நான் கதைத்தேன் ஒழிய மற்றும்படி எனக்கு எந்த விதமான அரசியலும் இல்லை. இவர்கள் தங்களுடைய பிரபல்யத்திற்காகத்தான் இந்த கதையை சுமக்கின்றார்கள். இந்த இந்திய தூதரகம் வந்து நாங்கள் அகற்றப்படும் இல்லை, எங்களுடைய இந்திய தூதரகம் இந்தியா எங்களுக்கு நிவாரணம் வழங்குதுதான், இந்தியா எங்களுக்கு எல்லாம் செய்துதான், அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனையை சுரண்ட பார்க்காதீர்கள். சுரண்ட பார்த்தால் நான் மீனவ சமூகத்தில் இருக்கக்கூடிய நாங்கள், நீங்கள் ஒரு சற்று சிந்தித்து பாருங்க. மீனவ சமுதாய மக்களை மற்ற அனைத்து மக்களுக்கும் இதை பற்றி தெளிவுகள் இருக்காது. ஏனென்றால் மீனவர்களுக்குரிய பிரச்சனைகளை பற்றி அவர்கள் ஈஸியாக எடுப்பார்கள். மீனவ சமூகங்கள் மாத்திரமில்லை, நீங்கள் மற்ற மற்ற இருக்கக்கூடிய சமூகங்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த மீனவ சமூகங்களுக்கு தினந்தோறும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பதோடு முடிந்தது. ஆனால் இன்று வரைக்கும் இந்தியா எங்களை போட்டு வரு வருடி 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 வாழ விடாமல் செய்து கொண்டுதான் இருக்கிறது. எங்களுடைய முடி போராட்டத்தை தொடங்கினதும் இந்தியா தான், முடித்ததும் இந்தியா தான். அதன்படி இன்று வரைக்கும் எங்களை போட்டு வருடி கொண்டிருப்பதும் இந்தியா தான். அதன்படி நாங்கள் சொல்லிக் கொள்வோம், மீனவ சமுதாயத்திலே சமூகத்திலே எங்களுக்கு ஒரு வாழ்றதுக்கு வழியை விடுங்கள். இப்போது நாங்கள் சுடும் என்றால் சுட்டுவிட முடியாது, வார்த்தையால் தான் சுட்டு சுட முடியும், வேறு ஒன்றும் இல்லை. இது நாங்கள் வார்த்தை பிரயோகம் தான் ஒழிய எந்த விதமான இதுல உள்கருத்தும் இல்லை, வெளிக்கருத்தும் இல்லை. நாங்கள் வெளிப்படையாகவே இந்த கதையை சொல்கிறோம். இந்த போராட்டத்திலே எந்த விதமான அமைச்சர் தலையீடும் இல்லை. எங்களுடைய மக்களுடைய ஒரு மீனவனா தான் நான் அதிலே கதைத்தேன் ஒழிய இதுல அமைச்சருடைய எந்த விதமான ஒரு நாங்கள் அரசியல் ரீதியாக எந்த விதமான கதையும் அதில் கதைக்கவில்லை. அந்த ஆர்ப்பாட்டத்தில் நீங்க உன்னித்து பார்ப்பீர்களா இருந்தால் அந்த மக்கள், அதில் இருக்கக்கூடிய மக்கள் ஆவேசமாக கொந்தளித்தார்கள். அரசியல் யாரும் உள்ள வர வேணாம் என்று அதை வடிவாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லா மக்களுமே அதுல சொன்ன விட ஒரே விடயம் அரசு. ஏனென்றால் இவர்கள் நம்பி நம்பி மோசம் போய்விட்டார்கள். இந்த அரசியலுக்காக இந்த ஆர்ப்பாட்டங்களை செய்து நாடகம் நடித்து இந்த மக்களை பேக்காட்டுற காலம் முடிந்ததென்று அதுல போராட்டம் தொடங்கின அன்றே அந்த போராட்டம் தொடங்கின பாதையிலே அவர்கள் முதல் கண்ணே அவர்கள் காட்டிவிட்டார்கள். இதற்கு மேலாக நாங்கள் ஒன்றும் இதுல சொல்ற அளவுக்கு இல்லை.
இல்ல, என்ன போல கருத்து சொல்லப்படுது என்றால், இந்த போராட்டம் தொடர்பில் உங்கள் தரப்பில் இருந்து இந்திய தூரத்துக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டதாகவும், அரசாங்கத்தின் அழுத்தம் காரணமாகத்தான் போராட சொல்லி அரசாங்கம் அமைச்சு மட்டம் சொல்லி இருப்பதாக இந்திய தூரத்துக்கு சொல்லி இருப்பதாகவும் அன்றைய கூட்டத்தில் வடமாகாண கடற்தொழில் ஆணையம் சொல்லியிருக்கு, இந்திய தரப்பு சொல்லியிருக்குன்னு சொல்லி அவர்கள் ஏற்கனவே அரசாங்கம் அழுத்தம் செய்ய போராட சொல்லி தான் நாங்கள் போராடுறோம் அந்த சொல்லப்பட்டதாகவும் சொல்லப்பட்டதா அது உண்மைத்தன்மை.
அரசாங்கம் போராட சொல்வதில்லை. இப்போது பார்த்தீங்கன்னா இருந்தால் டக்ளஸ் தேவானந்தா இருந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இருந்த காலத்திலேயும் இந்த போராட்டங்கள் இடம்பெற்றது. இந்த போராட்டங்களை ஒரு நாடகமாக நடித்து அதை முடித்து முடித்தவர்களான் இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை யாருமே இதுல பெற்றுத்தரவில்லை. அதன்படி இன்றைய காலகட்டத்திலே அவர்கள் அவர்கள் மத்தியில் அவர்களுடைய மூளை கட்டின மத்தியிலே சிந்தித்திருக்கிறார்கள். அமைச்சர் தான் இந்த பிரச்சனையை இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய சொல்லி தூண்டியிருப்பார்கள். அப்ப இவர்களை நாங்கள் ஒன்று கேட்கிறோம், அந்த இடத்திலே வந்த ரெண்டாயிரம் மக்களும் முட்டாள்களா? அந்த இடத்துல வந்து ரெண்டாயிரம் மக்களும் முட்டாள்களா? ஒன்றும் தெரியாமல் யாரோ ஒருவர் சொன்ன பேச்சை கேட்டு அரசியல் நாடகத்துக்காக வந்து நாடகமாக நடித்து போனார்கள். ஆஹ் இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் நீங்க பிடித்து கேட்டால் வீடியோவை எடுத்திருக்கிறீர்களா எடுத்திருக்கிறீர்களானே, ஒவ்வொருத்தரையும் பிடித்து கொண்டே தனிப்பட்டு விசாரியுங்கள். அவர்கள் சொல்லுவார்கள் எங்களுடைய எவ்வளவு வருமானம் அதிலிருந்து போயிருக்கிறது, எவ்வளவு நாங்கள் இழந்திருக்கிறோம் என்று. அந்த இழப்பீட்டை உங்களால் தர முடியுமா கதைப்பவர்களால்? இதை நாங்கள் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அன்பார்ந்த உறவுகளுக்கு நாங்கள் இந்த ஊடக மையத்துக்கு வந்ததற்கான ஒரு நோக்கமானது தற்சமயம் பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் அளவிலே நடந்த அந்த மீனவ சங்க ஆர்ப்பாட்டமானது ஒரு எங் எங்கள் மத்தியிலே ஒரு வைரலாக ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அதன்படி நாங்கள் அதற்கு தக பதில் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மீ ஊடக மையத்தை சந்தித்திருக்கிறோம். அதன்படி நாங்கள் வந்து இந்த பன்னெண்டாம் மாதம் நடத்தி பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் நடத்தின இந்த ஆர்ப்பாட்டமானது ஒட்டுமொத்த மீனவர்களுக்கு உரியது. இது வந்து எந்த விதமான அரசியல் உள்நோக்கங்களோ இல்லை இல்லது அரசாங்கத்தினுடைய நோக்கங்களோ இல்லை. இது வந்து ஒவ்வொரு மீனவரும் இழந்த இழப்பு இழப்பினுடைய ஆதங்க பேச்சு தான் அது, அதே ஒழிய மற்றும்படி எதுவும் இல்லை என்பதை நாங்கள் இதிலே கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அதாவது இந்த ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக நாங்கள் வந்து கொடுத்த அந்த பேச்சானது சுடும் என்றால் சுட சுடப்போதல்ல. நாங்கள் பட்ட வேதனையை என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட ரீதியால் இந்த வலைகள் அழிந்தபடினாலே இந்த வலைகள் சேதப்பட்டு என்னிடம் இழப்பீடுகள் வந்து ஐந்து லட்சம் மட்டும் வரும். இப்போது மட்டுமல்ல, என்னுடைய அப்பாவினுடைய காலத்திலிருந்தும் அப்பாவினுடைய தாத்தாவினுடைய காலத்திலிருந்து இந்த பிரச்சனை ஒரு வளர்கிற பிரச்சனையாக இருக்கிறதோ ஒழிய தீர்த்த பிரச்சனை இல்லை. அதன்படிதான் நாங்கள் இந்த இந்திய தூதரகத்துக்கு எதிராக இந்த நாங்கள் இப்படியான மீடியா இப்படியான ஒரு ஆதங்க பேச்சை எட்டோம் சொல்லியிருந்த மொழிய மற்றும்படி இதில் இருக்கிற அரசாங்க தரப்பிலேயோ இல்லாட்டிக்கு எந்த விதமான இந்த ஜனநாயக நாட்டிலே இந்த ஜ ஊடக சுதந்திரம் எங்களுக்கு இருக்குது. அதன்படி நாங்கள் எங்களுடைய தாக்கத்துக்குரிய ஆதி அந்த தாக்கத்தினுடைய பேச்சை தான் நாங்கள் இதில் வெளிப்படுத்தியிருந்தோம். அது அதுதான் இதில் உண்மையானது ஒரு. அது மட்டும் இல்லை, இப்போது வந்து மீனவர்கள் இணையம், சமாசங்களுடைய இணையம் என்று சொல்லி பல தரப்பட்டவர்கள் வந்து இந்த ஒரு ஒரு மீ ஒரு தனிப்பட்ட மீனவனுடைய பேச்சிலே என்னுடைய ஒரு நான் கட்சி ரீதியாக இருக்கிறேன் என்பதற்காக என்னை வந்து அதிலே ஒரு குற்றவாளியாக நிறுத்தியிருந்தார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், இவர்கள் எல்லாம் இவ்வளவு காலம் எங்கே இருந்திருந்தார்கள்? இந்த மீனவ மக்கள் இவ்வளவு படும் இன்னல்கள் நேரத்திலே இந்த பிரச்சனை, அதாவது உள்ளூர் சட்ட விரோதமான தொழில்கள் இருக்கிறது, இந்திய நிலுவை மடியினால் பிரச்சனை இருக்கிறது, ஒரு சங்கங்களுக்குள் வந்தே இவர்கள் கதைத்து இவர்களுடைய சங்க சமாசம் ரீதியாக ஒரு சங்கங்களை சந்தித்தே இரண்டு மூன்று வருடங்களும் ஆகியிருக்கின்றது. அதனாலே பிரச்சனைகள் வளர்ந்துதான் வளர்ந்துதான் இருக்குதொழிய இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுமே இல்லை. இவர்களை பொறுத்தவரையிலும் இந்த இந்திய இழுவைப்பணி பிரச்சனை என்பது பிரச்சனையாகவே இருக்கத்தான் பார்க்கிறார்கள். இதுக்கு ஒரு முடிவு கட்டுகிற ஒரு வழியை இவர்கள் பார்க்கவில்லை. கடந்த காலம் நாங்கள் அனைத்து மீனவர்களும் இணைந்து செய்த இந்த ஆர்ப்பாட்டம் உண்மையிலே பார்க்க போனால் இந்த தீவக மக்கள் மிகவும் பாதிப்பு உள்ளாக இருக்கிறார்கள், தினந்தோறும் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். ஆனால் வடமராட்சி மீனவர்கள் ஒரு மாதத்திலே மூன்று அல்லது நாலு அல்லது ஒரு கிழமையிலே ரெண்டு தடவை தான் பாதிக்கப்படுறார்கள். ஆனால் இந்த தீவக பகுதி மக்கள் வந்து தினந்தோறும் இந்த இழுவை மடியினாலே மிகவும் இன்னலை அனுபவிக்கிறார். ஏனென்றால் அவர்களுடைய எல்லையானது அந்த இந்தியனுடைய இந்தியாவினுடைய எல்லையானது அவர்களுக்கு அண்மையில் இருக்கிறதாலே அந்த இடத்திலே வந்து மிகவும் சரி பாரதூரமான விளைவை அவர்களுக்கு ஏற்படுத்து. அந்த வலி சுமந்துதான் அவர்கள் புது புதிய படகு என்று பார்க்காமல் அந்த படகை ஏற்றி புதிய வலையை அவருடைய நகைகளை கொண்டே அடைவு அடை அடைவு வைத்து தான் அந்த வலைகளை சரி செய்து தொழிலுக்கு முதல் நாள் போய் அந்த வலை இல்லை. அப்ப அந்த ஆதங்கத்திலே அவர் புதிய படகு என்று பார்க்காமல் தன்னுடைய வா வேற ஒரு வேறுடைய வாகனத்தில் அதை ஏற்றி கீறுபட்டாலும் பரவாயில்லை என்று அந்த இடத்திலே கொண்டு வந்தார். இவர்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தை புறக்கணித்தும் இவர்கள் அந்த இந்திய தூதரகம் தினுடைய பேச்சை கேட்டும் இந்தியாவினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டும் இவர்கள் இந்தியாவினுடைய கையூட்டல்களை வாங்கி கொண்டுதான் இந்த பேச்சுகளை இவர்கள் பேசுகிறார்கள். அதை நாங்கள் திட்ட தெளிவாக மிகவும் ஒரு வெளிப்படைத்தன்மையாக நாங்கள் கூறிக்கொள்வோம். ஏனென்றால் த உங்களுக்கு தெரியும், வர்ணகுலசிங்கம் என்பவர் அடிக்கடி மீடியா சந்திக்கக்கூடிய ஒரு நபர். இவர் இவருக்கு இவருடைய பின்புலங்களை நீங்க பார்த்தீங்களா இருந்தால் இவர் வந்து முதல் இருந்த கட்சிகளோடு இணைந்து செயற்பட்டவர். இவர் முதல் இருந்த கட்சிகள் என்றாவே முன்னால் என்றாலே நீங்கள் யோசிக்க வேண்டிய விடயங்கள் மக்களுக்கு நாங்கள் சொல்ல தேவையில்லை. மீனவ மக்களுக்கு நாங்கள் இதை பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, அது உங்களுக்கே புரிந்து கொள்ளும். அதன்படி இந்த வர்ணகுலசிங்கம் என்பவர் இந்தியாவினுடைய ஒரு வலைகளை பெற்றிருந்தார். இவர் கட்சி ரீதியாக பணங்களை பெற்றிருந்தவர். இவர்களை பற்றிய குற்றச்சாட்டுகள் நிறைய உள்ளது. அதற்குரிய ஆதாரங்களும் போட்டோ வீடியோக்கள் மத்தியிலே எங்களிடம் இருக்கிறது. எங்களை வாயலை கிளற வேண்டாம். சமாச தலைவர் என்று சொல்லிக் கொண்டு வருபவர்கள் மத்தியிலே நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க முன்னால் முன்னால் என்று சொல்கிறீர்கள். முன்னால் போனால் இப்ப பின்னால் இருக்கக்கூடிய புதிய சமாச தலைவர்கள் எங்கே? இப்ப நீங்க முன்னால் வந்திருக்கிறீங்க, புதியவர்கள் தானே நடத்தி நடத்தி இருக்கிறார்கள், புதிய மக்கள் தானே சேர்ந்திருக்கிறார்கள், புதிய கடத்தொழில் சங்கம் தானே சேர்ந்து செய்திருக்கு. நீங்களே முன்னாளா இருந்து கொண்டு இதற்கரிய ஒரு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தும் வெற்றி அளித்துள்ளது. எங்களை பொறுத்த வரைக்கும் அது வெற்றி அளித்துள்ளது. அது ஜனாதிபதி மட்ட எங்களுடைய அனுர ஜனாதிபதி மட்டத்திலே அது போய் அவருடனே மன்னாரிலே வைத்து இதை பற்றி ஒரு காணொலி இதை பற்றி ஊடக மையத்துக்கு தெரிவித்திருந்தார். எங்களுடைய வளத்தையும் எங்களுடைய நிலத்தையும் எங்களுடைய கடலையும் பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அதை நாங்கள் தட்ட தெளிவாக இப்போது இருக்கிற மீனவ மீனவர்களாகிய நாங்கள் எங்களுடைய பேச்சில் நாங்கள் கூறிக்கொள்வோம். நாங்கள் அரசாங்கத்தோடு நிற்கின்றோம். ஏனென்றால் அரசாங்கம் தீர்வு பெற்று தரும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நிற்கணும். அரசியல் எல்லோருக்கும் தான் இருக்கு. மனித மனிதராய் பிறந்தாலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அரசியல் இருக்கு. இப்ப அன்றைய ஆர்ப்பாட்டத்திலே எத்தனையோ கட்சிகள் இணைந்திருக்கு இணைந்திருக்கிறார். அது வீடியோவை நீங்க பார்த்தா தெரியும், எத்தனையோ கட்சி உறுப்பினர்கள் கட்சிக்காரர்கள் இணைந்திருக்கிறார்கள். இப்ப மீடிய ஊடக சுதந்திரத்திலே நான் அதிலே சொன்ன விடயத்திற்காக நீங்கள் இதை பெருமிதமா சொல்லி இந்தியாவுக்கு ஆதரவாக நீங்க சொல்ல தேவையில்லை. ஏனென்றால் இந்தியா இதை தீர்க்க நினைத்திருந்தால் எப்பவோ தீர்த்திருக்கலாம் இந்த விடயத்தை. இது யாராலும் மறக்க முடியாது. ஏனென்றால் இந்த இந்த இழுவைமடி பிரச்சனை நாங்கள் இதோடு நாலு நாலு அஞ்சு ஆட்சி மாறி நாலு அஞ்சு ஆட்சி மாறிவிட்டது. ஆனால் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டுதான் இருக்கிறோம். நீங்க வீடியோ எடுத்து பாருங்கள், நாங்கள் பழைய ஆர்ப்பாட்டங்களிலே நிற்கின்றோம், கதைக்கின்றோம், பேசுகின்றோம். அப்போது வெளிவராது. இன்று இன்று நாங்கள் அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிப்பவர்கள். உங்களுடைய அரசியல் எந்த முறை எந்த முறையிலே நீங்க பாவித்தீர்களோ அதே முறையிலே பழையபடி வாரு வாரீர்கள். இந்த பழைய இடத்திலே உங்களோட பேச்சுக்கள் வேகாது, அதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நாங்கள் தந்திருக்கிறோம் சமாஜ பிரதிநிதிகளாக நீங்கள் ஒரு காலத்தில் இருந்தீங்க. நீங்க இருந்த காலத்திலே உங்களுடைய சமாசத்துக்குள்ள இருந்த இந்த ஐஸ் ஃபேக்டரிக்கு உரிய தந்த பணங்கள் எங்கே? இந்த ஐஸ் ஃபேக்டரிக்கு அதில் இருந்த வள்ளங்களுடைய சாமான்கள் எங்கே? வாகனம் இருந்த கூலர், மீனேற்றி செல்லும் கூலர் வாகனங்கள் இருந்த அது எங்கே? இப்போது சமாச கட்டிடமானது சுடலையை விட கேவலமாக இருக்கின்றது, பத்தை வளர்ந்து மூடி இருக்கின்றது. அதை போய் யார் பார்த்தீர்கள்? இருக்கக்கூடிய மோட்டார் சைக்கிளுக்கு மோட்டார் பைக்குள்ளே குளவி கூடு வைத்திருக்குது. இதையெல்லாம் போய் யார் பார்த்திருக்கிறீர்கள்? இதற்கு மட்டும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற நீங்கள் இந்த உள்ளூர் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு காலத்திலே சமாசம் ஊடாக தீர்த்து கொண்டிருந்தார்கள் மக்கள், மீனவ மக்கள் சங்கங்கள் ஊடாக தீர்த்து கொண்டிருந்தார்கள். சங்கங்களிடம் வந்து மீனவர்களுடைய பிரச்சனையை கூறுவார்கள், இன்னொரு மீனவருடைய பிரச்சனையை போய் சமாசங்களுடைய முடித்தவனா அந்த பிரச்சனை சமாசத்துக்குள்ளே முடிந்து மீனவர் மத்தியிலே மறுசீராக அவர்கள் வேலையை செய்வார், ஒரு பிழையை விட்டிருந்தார். ஆனால் இப்போது மீனவ சமூக சமூகம் வந்து எங்கே சமாசம் இருக்கு என்று தேடிக்கொண்டு திரிகிற அளவுக்கு உங்களுடைய சமாசத்தினுடைய வேலை இருந்தது. இப்போதும் கூட அது அப்படியே தான் இருக்கின்றது. உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் பிரிந்திருந்தால் நீங்கள் பூந்து அரசியல் செய்து உங்களுடைய கையூட்டல் லாபங்களை பெறுறது உங்களுக்கு மிகவும் எளிதா எளிது. அதனாலே நீங்கள் திருப்பியும் திருப்பியும் மீனவர்களை பிரிக்க பார்க்காதீர்கள். நாங்கள் எவர்கிட்டையும் கையூட்டல் வாங்குகிறதும் இல்லை. எங்களுடைய பணத்தை வைத்து தான் நாங்கள் எங்களுடைய கட்சி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எவருக்கும் கா பணத்திற்கோ இல்லை அல்லது இந்த பணத்திற்காக அடிபணிந்தோ போற ஆட்கள் இல்லை. இன்று இல இந்தியன் அரசாங்கம் நினைத்திருந்தால் இந்த இழுவை மடிக்கு ஒரு முடிவைக்கு எங்களுடைய அரசாங்கத்தோடு கதைச்சு பேசி முடித்திருக்கலாம். இந்த இந்தியனுடைய உள்ளே வந்தால் எங்களுடைய சட்டங்களை சரி செய்து உங்களுடைய எல்லையை தாண்டி வருகிற இழுவை மடிக்கு நாங்கள் ஒரு சட்டங்களை தயார் செய்கிறோம், இந்த சட்டத்தின் மூலம் அவர்கள் உள்ளே வரக்கூடாது என்று நீங்கள் சொன்னால் அவர்கள் உள்ளே வரமாட்டார்கள். நீங்கள் இதை திட்டவட்ட திட்டம் போட்டு தான் இதை செய்கிறீர்கள். அவர்கள் உள்ளே எங்களுடைய அரசாங்கம் எல்லை தாண்டி உங்களுடைய இடத்திலே வந்தால் நாங்கள் எங்களுடைய இடத்திலே அதுக்கு அதற்காக ஒரு எல்லை தாண்டி போனதற்காக ஒரு சட்டம் இருக்குது எங்களுடைய எங்களுடைய நாட்டிலே. உங்களுடைய உங்களுடைய நாட்டிலே அது இல்லை. இன்று பார்த்தால் இந்தியன் இந்தியாவினுடைய படகிலே செல்கிறவர்களை தாக்கி பறித்து களவாடி கொண்டு வந்தவர்களுக்கு எங்களுடைய எங்களுடைய நாடு நியாயத்திற்கு ஏற்ற நீதிமன்றம் அதற்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது, சட்டம் தண்டித்திருக்கிறது. ஆனால் நீங்கள் ஏன் இன்னும் எங்களுடைய வலைகளையும் இதுகளை எங்களுடைய இழப்புகளையும் கொண்டு கொண்டு போன படகுகளுக்கு ஏன் நீங்கள் இன்னும் அதுக்கு சட்டத்தையும் கூட நாட்டிலே நடைமுறைப்படுத்த முடியவில்லை? இதை முதல் செய்யுங்கள். இரண்டாவது, இது செய்கிறது சும்மா சாதாரண மீனவர்கள் இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண மீனவர் சாதாரண மீனவர்களுக்கும் இந்த இழுவை மடி என்பது மிகவும் சேதம் விளைவிக்கக்கூடிய ஒன்று. அது அங்கத்தைய இருக்கக்கூடிய மீனவர்களுக்கே அது தெரியும். அதை அதற்கோரம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், இந்த சட்டவிரோத தொழிலை நீங்கள் நிப்பாட்டுங்கள். நீங்கள் நிப்பாட்டு, ஏனென்றால் உங்களுடைய அமைச்சர்களும் உங்களுடைய பெரிய பிரதிநிதித்துவப்படுத்துகிற பெரிய பெரிய முதலாளிகளும் தான் இந்த இந்த இழுவை மடியை வைத்திருக்கிறார்கள். அதற்கோரம் நீங்கள் முதலாளித்துவத்துக்கு பின்னால் இருக்கிறபடியாலே நீங்கள் அதை தடுக்க முடியாமல் இருக்கிறீர்கள், அதை ஒரு லாபம் ஈட்டி செய்கிறீர்கள். இன்றைய நாளிலே தொள்ளாயிரத்தி ஐம்பது டன் தமிழக தமிழகத்தால் கொடுக்கப்பட்டிருந்த அரிசி. ஆனால் இங்கே ஒரு ஒரு ரோலர், இழுவைமடி ரோலர் தொள்ளாயிரத்தி ஐம்பது டொன்னை விட ஆயிரம் ஆயிரம் டன் அளவிற்கு ஒரு ரோலர் மீனை கொண்டு போவது இங்கே இருந்து, எங்களுடைய நாட்டிலிருந்து. இந்த தொள்ளாயிரம் டன் உங்களுடைய அரிசி எங்கே இருக்கு? எங்களுடைய தொள்ளாயிரம் டன் ஒரு ட்ரோலருடைய மீன் அங்கே இருக்கு. அப்ப எத்தனை லட்சக்கணக்கான ட்ரோலர் இங்கே வந்து எங்களுடைய வலைகளையும் சேதப்படுத்தி, எங்களுடைய உடைமைகளையும் சேதப்படுத்தி, எங்களுடைய மீனவர்களுடைய உயிரையும் பறித்திருக்கிறது. பத்தாக்குறைக்கு கட எங்களுடைய நேர வந்த கடற்படை கூட காயப்படுத்தி இருக்கிறீர்கள். அப்ப அப்படியெல்லாம் செய்யும் போது இதே பாகிஸ்தான் பக்கம் போய் செய்தால் இந்த பிரச்சனை நடக்குமா? இந்த பிரச்சனையை போய் உங்களுடைய நாட்டுக்குள்ளே உங்களோட மாநிலத்தை தாண்டி போனாலே உங்களுடைய ரோலரை இல்லாம ஆக்குகின்றார்கள். உங்களுடைய ஒரே நாட்டுக்குள்ளே இது இரண்டு மாநிலம் இருக்கிறபடியே இரண்டு மாநிலத்துக்குள்ளே இந்த பிரச்சனை இருக்கிறது. அதே போல எங்களோட நாட்டையும் ஒரு நாடாக கருதி எங்களுடைய மக்கள் உங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் என்று நீங்கள் சொல்வதற்கு ஒரு உதாரணமாக எங்களுக்கு ஒரு வேலையை செய்து தர நீங்க வேணுமென்றால் நீங்க இதுவரைக்கும் வந்து எந்த விதமான வேலையை செய்யவில்லை. இது நாங்கள் வெளிப்படையாக தான் சொல்கிறோம். எங்களை மீனவர்களை நாளாந்தான் நீங்க வருகி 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 எங்களை எங்களை வருகி வருகி நீங்கள் உழைத்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் ஒரு நல்ல வேலை செய்ய வேணும் என்றால், உங்களை நாங்கள் நம்ப வேணும் என்றால் எங்களுக்கு இந்த மீனவர் சமூகத்துக்குரிய பிரச்சனையை தீர்த்து தாருங்கள். நித்தமும் அனுபவிக்க வேண்டிய இந்த மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனைக்கான தீர்வை கொடுங்கள். இதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த படகு படகுகள் வந்து எங்களுடைய வலைகளை சேதப்படுத்தி கொண்டு மட்டும் போவதிலே இன்று இன்றைய நாளிலே ஒரு மீனவன், சாதாரண ஒரு மீனவன் ஒரு கோடி ரூபாய் மட்டும் ஒரு வருடத்திலே அவன் முதலை போட்டுத்தான் மீள வர வேண்டி கிடக்கு. இந்த ஒரு கோடி ரூபாய் அவனுக்கு மிச்சம் வந்தால் இந்த இலங்கைக்கு நாங்கள் வரி வரி செலுத்தினால் நினைத்து பாருங்கள் இந்த நாட்டில் எவ்வளவு ஒரு வளர்ச்சி இருக்கிறது. அதாவது இலங்கை வந்து நாலு பக்கமும் கடலால சூழப்பட்டது. இந்த நாலு பக்க கடலால சூழப்பட்ட இலங்கையிலே மீனனு மீனுடைய ஒரு வருமானம் பெரு பெரிய ஒரு வருமானம். இந்த சமாசங்கள், சம்மேளனங்கள், ச சங்கங்கள் சரியான முறைக்கு இயங்காதபடியானே அந்த மீனை கொண்ட அந்த மீனை கொண்ட கொடுக்க வேண்டிய இடத்திலே கொடுக்காதாலே எங்களுடைய நாடு இந்த அளவிற்கு இருக்கிறது. ஆனா இனிமேலும் எங்களுடைய வளத்தை வைத்து நாங்கள் எங்களுடைய மீனை மீனை வைத்து ஏற்றுமதி செய்து எங்களுடைய வளத்தை நாங்கள் பெருக்கிக் கொள்வோம். எங்களுடைய நாட்டை நாங்கள் முன்னேற்ற பாதையிலே நடத்தி கொள்வோம். அதற்கு எங்களுக்கு ஒரு வழிவிடுங்கள் என்று தான் கேட்கிறோம். எங்களுடைய நாடை நீங்க கட்டி எழுப்ப தேவையில்லை, எங்களுடைய மீனவர்களை கட்டி எழுப்பலாம். ஏனென்றால் எங்களுடைய தீவுகள் இருக்கிறது, எங்களுடைய தீவை சுற்றி மீன்கள் இருக்கிறது, எங்களுடைய மீன்களை அன்றாடம் பிடிக்கிற எங்களுடைய மீனவர்கள் இருக்கிறார்கள். நாளாம் நாளாந்தம் இந்த தொழிலை நல்லபடி செய்து நல்ல வருமானங்கள் ஈட்டி தங்களுடைய குடும்பத்தை தாங்களே பார்க்கிற அளவுக்கு அரசாங்கத்திடம் கையேந்தாத அளவிற்கு எங்களுடைய மீன்களும் எங்களுடைய வளங்களும் எங்களுடைய தந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீங்கள் அதை தட்டி பறிக்க நினைக்காதீர்கள். இதைத்தான் நாங்கள் உங்களுக்கு திருப்பியும் கேட்டுக்கொள்கிறோம். இது கடைசி முதலுமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது மீனவர்களுடைய பிரச்சனை தீராத சந்தர்ப்பத்தில் நாங்கள் எதற்கும் போக தயாராக தான் எங்களுடைய மக்கள் இருப்போம். இது எந்த விதமான நீங்கள் அரசியலை நோக்கி அரசியல் பாதையிலே நீங்க பார்ப்பது அது உங்களுடைய பிரச்சனை.
தனி மனிதனுக்கு அரசியல் உரிமை இருக்கு. அதன்படி நான் அரசியலுக்கு பின்னாலே இருக்கிறதாலே நீங்கள் அதை கணக்கில் எடுக்க தேவையில்லை. இந்த அரசியல் ரீதியாக இல்லை, என்னுடைய தனிப்பட்ட மீனவ கருத்தாக நான் சொல்கிறேன். எங்களுடைய மக்கள் இழந்தது கூட நான் மீனவ சங்க செயலாளர்களா செயலாளராகவும் இருக்கிறேன். அதன்படிதான் நான் கதைத்தேனுடைய அரசாங்கத்திற்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நீங்கள் சும்மா தேவையில்லாமல் உங்களை பிரபல்யமாக்குறதுக்காக இந்த கதைகளை கதைக்க வேணாம் என்று தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இதிலே வந்து மக்களுடைய பிரச்சனை தான் தீர வேண்டும். இதிலே அமைச்சர் வருவார், அமைச்சர் வர வேணாம் என்பது அதிலே யாரும் சொல்ல முடியாது. இப்ப அவர் அதில் இருக்கக்கூடிய மீனவர் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்திருப்பார். உண்மையிலேயே அமைச்சர் அந்த இடத்தில் இருப்பார். உண்மையிலேயே அமைச்சர் வந்து இங்கே இல்லை. அமைச்சர் வந்து தன்னுடைய வேலையாக மீட்டிங் கூட்டங்கள் இருப்பதனால் அவர் சென்றிருந்தார். இவர்களுக்கு நாங்கள் கேட்டிருந்த முதலே இந்த நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி தர சொல்லி, இந்த நேரம் அமைச்சர் இருக்கக்கூடிய நேரத்தில் செய்தால் நாங்கள் அமைச்சரை கொண்டு வருவோம் என்று சொல்லியும் அதிலே கதைக்கப்பட்டிருந்தது. அதில் குழுவிலே நாங்கள் கதைக்கப்பட்ட ஆட்கள் இருந்த மக்கள் இருந்த ஆட்களிலேயும் எத்தனையோ கட்சிகள் சம்பந்தப்பட்டவர்களும் இருந்தார்கள். கிட்டத்தட்ட தமிழ் கட்சிகள் எல்லா உறுப்பினர்களுமே அதில் இருந்தார்கள். நாங்களும் இருந்தோம். முன்னால் இருந்த டக்ளஸ் தேவானந்தாவுடைய அமைப்பாளர்கள் கூட அதில் இருந்திருந்தார்கள். சம்மேளனத்தல பொருளாளர் கூட அதில் இருந்திருந்தார். அப்ப இதை வந்து அரசியல் என்று பார்க்க தேவையில்லை. இதில் அமைச்சர் வராததுக்கான காரணம் அவர் கூட்டத்தில் இருந்தபடியே வரவில்லை. இவர்களை நாங்கள் கேட்டிருந்தோம் அந்த டைமை எடுத்து தர சொல்லி, இவர்கள் அந்த டைமை எங்களுக்கு தரவில்லை. அதனால் அமைச்சர் அதால் வர முடியாத சந்தர்ப்பம் போயிருக்குது. ஆனால் இதுல அமைச்சர் வந்திருந்தாலோ வராத இதுக்கு ஒரு பிரச்சனை முடிவெடுத்து தரத்தானே வேணும். அதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும்.
ஊடகங்கள் அழைப்பு கொடுத்து நாளைய போராட்டம் வந்து நான் அமைச்சர் வரையில
ஊடகம் வந்து இதுல யாரும் அழைப்பு கொடுக்கல. உத்தியோகபூர்வமான அழைப்பை நாளைக்கு செய்
ஊடகங்கள் வந்திருக்கு.
நாலு நாளைக்கு முதலே களுத்துறை நீதியவள திணைக்களத்துக்கு முன்னால போய் நின்று அறிவிச்சிருக்கணும்
நாலு நாளைக்கு மேலே
நீதியில் வளது இப்ப இப்போ இப்போ எங்களுடைய பார்வையில் இப்ப நீங்கள் இதுல என்னை அமைச்சருடைய இணைப்பாளராக கேட் கேள்வி கேட்டாலும் சரி, ஒரு மீனவனால கேட்டாலும், நான் இப்போது அமைச்ச மீனவனாக நான் பதில் சொல்ல வேண்டும் என்றால் நான் சொல்கிற பதில், அந்த இடத்திலே வரும்போது ஆயிரம் கட்சிகள் இருப்பார்கள்.
போராட்டம்.
ஆயிரம் கட்சிகள் இருக்கும்போது ரெண்டாயிரம் பேர் சனத்தை திரட்டின நேரங்களிலே ரெண்டாயிரம் பேர்ல இருக்கக்கூடியவர்கள் எந்தெந்த கட்சி எந்தெந்த ஆக்கள் என்று இனம் காண முடியாது. ஒரு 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 வேளையிலே அதில் இருக்கக்கூடியவர்கள் நீ அமைச்சர் தானே, இந்த வேலையை உனக்கு செய்து முடிக்கிறதுக்கு ஒரு தகுதி இல்லையா, அப்படி இப்படி என்று கேட்டால் எதிர்கட்சியினர் இருக்கிறார்கள் தானே. எதிர்கட்சியினர் ரெண்டாயிரம் வடக்கையும் கிழ தெற்கையும் இணைக்கக்கூடிய ஒரு அனுர அரசாங்கத்துக்கு எதிராக வடக்கு மீனவர் மக்கள் தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அனுரவையும் அமைச்சரையும் வீட்டை போ என்று சொல்லி ஒரு வேலை சொல்லி இருப்பார்கள் என்பதற்காகவும் அப்படி நடந்திருக்கலாம் என்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அமைச்சர் வராவிட்ட சரின்னு சொல்றீங்க.
அமைச்சர் வராமல் விட்டது சரியன்னு சொல்ல முடியாது, தவறுன்னு சொல்ல முடியாது.
இல்லை, நீங்கள் இப்போ இந்திய தூதருக்கு மாதிரி கொடுத்துறீங்களானே இந்த போராட்டம்.
ஓ
அவ இந்திய தூதரகம் என்ன பதிலாக வழங்கினது அந்த அன்றைக்கு?
இந்திய தூதரகத்துக்கு மகஜர் கொடுக்க நான் செல்லவில்லை. அதில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து பிரதிநிதிகள் அதுக்கு அதுக்கு ஏற்பாடு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த ஏற்பாடு செய்திருக்கிறவர்கள்லாம் அதிலே போயிருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய இது மட்டுமில்லை, போன முறையும் இந்த இதை வந்து வேற பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய தவிசாளர், அதாவது டக்ளஸ் போல் அவர்கள்லாம் அந்த போன முறை அவர் முன்னின்று இந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார். அவர் நடத்தியிருந்த ஆர்ப்பாட்டத்திலே எல்லா தீவக மக்கள், மீனவர்கள் மற்றும் இதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்திருந்தார்கள், நிறைய பேர் வந்திருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்திலே கூட அன்று கூட நான் இந்திய தூரத்துக்குள்ளே போகவில்லை. அந்தன்று கொடுத்த மகஜர் கூட அதில் வந்த வெளியே வந்தவர்கள் சொன்ன பதிலாவது, உங்களுடைய அரசாங்கம் என்னத்தை பார்த்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் அவர்களுடைய கேள்வி. உங்களுடைய அரசாங்கம் நினைத்தால் கதை திரட்டலாம் தானே, திரட்டலாம் தானே. ஆனால் உங்களுக்கு ஒன்று நேற்று மக்களுக்கு ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும். எங்களுடைய கடற்படையை முட்டி மோதி அதை உடைத்தால், நேவி உடைத்து நேவிக்கு ஒரு சேதம் வந்தால் அந்த நேவியில போன தளபதிக்கு தான் அங்கு ஃபைன் விழுகிறது. அவர்கள்லாம் அந்த நஷ்டத்தை கட்ட வேண்டிய நிலையில இருக்கிறார்கள். அதனாலே அவர்கள் இடிப்பது என்பது குறைவு. அவர்களுடைய படகை எவ்வளவு சேதப்படுத்தாமல் பாதுகாக்கலுமோ அவர்கள் அதை சேதப்படுத்தா. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும், மீ ஒரு இந்தியன் இழுவை மடியை இழுத்து கொண்டு வரும்போது இன்னொருவர் பயந்து ஓடாமல் அதற்கு அருகாலேயே பின்னாலேயே இழுத்து கொண்டு போகின்றார். அவ அவ்வளவுக்கு அவர்களுக்கு பயம் இல்லாத தன்மை. அதை இந்தியா வல்லரசா இருக்கிறது, அதுக்கு ஒரு அதை நிப்பாட்டுவதற்கான ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து அதற்குரிய வேலை திட்டங்களை செய்யலாம் தானே என்பதுதான் எங்களுடைய ஜனாதிபதி வந்து இந்த இந்த பிரச்சனை மட்டுமில்லை, ஏகப்ப எல்லா பிரச்சனையும் இருக்கு அவருக்கு. அவர் எல்லாத்தையும் இந்த ஜனாதிபதி தான் எங்களுக்கு முடிச்சு தரணும். அது எல்லா மக்களுக்குமே தெரியும். இந்த பிரச்சனை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த நாடையே பிரச்சனையா தான் தந்துட்டு போயிருக்கணும். அதனால இதுவும் ஒரு முழு முதலான முக்கியமான பிரச்சனை தான். ஆனா பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்குது. இந்த பேச்சுவார்த்தைக்கான முடிவை அவர் கூடிய சீக்கிரம் பெற்று தருவார் என்றுதான் மக்கள் இப்ப நம்பியிருக்கிறார்கள். மக்கள் எவருமே அனுர ஜனாதிபதிக்கு எதிர்வானவர்கள் இல்லை. அவர் முடித்து தருவார் என்ற நம்பிக்கை இருக்கு. இப்போதும் அவர்கள் சொல்லுங்க, இப்ப அவர்களையும் கூட கேட்டீர்களா இருந்தால் அவர் உடனடியாக சொல்ல போவது, இந்த இந்த மீனவர்களுடைய பிரச்சனையை நான் வடக்கு மக்கள் என்பதற்காக விட்டு கொடுக்க போவதில்லை, நான் இது இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை பெற்று தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் கூடிய சீக்கிரம் பெற்று தருவார். இந்திய இந்திய அரசாங்கம் தான் எடுக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய ஒன்றில் வன்முறையாக எங்களுடைய இராணுவங்களோ கடல் எங்களுடைய கடற்படை வன்முறையாக இடித்து சேதப்படுத்தி ஆக்களை சுட்டால் அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் வெடிக்கின்றது. என்ன, எதற்காக எங்களுடைய மீனவர்களை சுட்டார்கள், என்ன எதற்காக சுட்டார், எங்களுடைய எல்லைக்குள்ளே வந்து சுடுறார்கள் என்றுதான் அங்கே ஒரு புறப்பேச்சு ஒன்று எங்களுடைய மீடிய எங்களுடைய ஊடகங்களிலே போகின்றது. ஆனால் அவர்களுக்கும் தெரியும், இங்கே ராடர் இருக்கிற எங்களுடைய நேவியுடைய ராடர் இருக்கிறது, அந்த ராடரில் எத்தனை படகுகள் உள்ளே வருகின்றது, எத்தனை போகின்றது என்பது தெரியும். அது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியன் நேவி நேவி தள படைகளுக்கும் அது தெரியும். அப்படி இருந்து கூட அவர்கள் அதை கண்டும் காணாத மாதிரி இருக்கிறதால அவர்களால் இந்த பிரச்சனையை முடிக்க வேண்டும். என்றால் நாங்கள் சுட்டு எங்களுடைய நேவி செய்தாலும் அது ஒரு ராஜதந்திர உறவிலே ஒரு விரிசலை உண்டாக்கும் என்கிற காரணத்தினாலே அவர்கள் எங்களுடைய அரசாங்கம் அதை சுட்டு வன்முறையை தூண்டுவதற்கு மிகவும் பின்வாங்குகின்றார்கள்.